அனைவருக்கும் விஜி வெங்கட்டின் அன்பான வணக்கங்கள். மரப்பாச்சி சொன்ன ரகசியம் கதையில ஒன்பதாவது பாகம் இப்போது. வகுப்பறைக்குள் வந்து தனது இருக்கையில் அமர்ந்த பின்னும் நேத்ராவுக்கு மரப்பாச்சி நினைவாகவே இருந்தது. ஆசிரியர் எழுதி போட்டுக் கொண்டிருந்த கணக்கு பாடத்தில் மனது செல்லவே இல்லை. என்னமோ வித்தியாசமாக நடப்பதாக தோன்றியது. மைதானத்தில் மரப்பாச்சி கை நழுவி விழுந்ததா அல்லது கை நழுவி விழுந்ததா? மைதானத்திற்குள் அது உண்மையில் ஓடியதா இல்லை காற்றில் பறந்ததா? எதுவுமே புரியவில்லை. கேள்வி கேட்ட மிஸ்ஸிடமாவது எதையாவது சொல்லியிருக்கலாம். ஆனால் உண்மையை சொல்லி இப்படி மாட்டிக்கொண்டோமே என்பதை நினைக்க நினைக்க அழுகையாக வந்தது நேத்ராவிற்கு. ஒரு பக்கம் கையில் ஏற்பட்ட சிராய்ப்பின் வலி. கைக்குட்டையை எடுத்து கண்களில் வழிந்த கண்ணீரை துடைத்து கொண்டாள் நேத்ரா. கைக்குட்டையை டேபிளில் வைக்கும்போது மரப்பாச்சியை பார்த்தாள். அது தன்னை பார்த்து சிரிப்பது போல் இருந்தது. கண்களை மீண்டும் துடைத்து கொண்டு அதை பார்த்தாள். இப்போது சிரிப்பது நன்றாக தெரிந்தது. அருகில் அமர்ந்திருந்த மகாவிடம் தலையை குனிந்தபடி, ஏ இங்க பாருடி, இந்த பொம்மை என்னை பார்த்து சிரிக்குது என்றாள். மகாவும் தலை குனிந்தவாறே அதை பார்த்தாள். அது சாதாரணமாக இருந்தது. எங்கடி சாதாரணமா தானே இருக்கு என்று கேட்டாள். நேத்ரா மரப்பாச்சியை பார்த்தாள். முன்பு இருந்த சிரிப்பு இப்போது இல்லை. இல்லடி, நிஜமாவே சிரிச்சது என்றாள் நேத்ரா. ஒரு பொம்மை எப்படிடி சிரிக்கும்? அதுக்கு உயிர் இருக்கா என்ன? உனக்கு மூளை குழம்பிடுச்சு போல என்று சொல்லும் போதே மகாவின் குரலில் ஒரு ஏளனம் இருந்தது. என்னமோ தப்பு தப்பா நடக்குதுடி. நான் மிஸ்கிட்ட சொல்ல நினைச்சது வேற, ஆனா சொன்னது வேற. கொஞ்ச நேரம் முன்னாடி இது சிரிச்சது, இப்ப பார்த்தா சாதாரணமா இருக்கு. என்னமோ வித்தியாசமா இருக்குடி. எங்கே என்கிட்ட கொடு என்று அதை வாங்கியவள் மரப்பாச்சியை மேலும் கீழுமாக திருப்பி திருப்பி பார்த்தாள். பேட்டரி கூட போட முடியாது போலடி, சாதாரண மரபொம்மை. வித்தியாசம்னா பார்பிடால் ட்ரெஸ் போட்டிருக்கு, சாஃப்டா இருக்கு, அவ்வளவுதான். என்னடி என்று சிவானி கேட்டாள். இது சிரிக்குதுன்னு நேத்ரா சொல்றா, கொடு என்று மகாவின் கையிலிருந்து சிவானியின் கைகளுக்கு மாறியது மரப்பாச்சி. அடுத்து சம்யுக்தாவின் கைகளுக்கு. நேத்ராவும் அந்த வரிசையில் இருந்த தோழிகளும் தலை குனிந்து பேசிக் கொண்டிருப்பதை கணக்கு ஆசிரியை பார்த்து விட்டார். ஏய், அங்க என்ன பேச்சு என்று ஒரு குரல் கொடுத்தார். தோழிகள் அவசரமாக நிமிர்ந்து உட்கார்ந்து கொண்டனர். சம்யுக்தா மரப்பாச்சியை டேபிளின் உள்ளே பதுக்கி அதன் மீது ஒரு கையை வைத்துக் கொண்டாள். கேட்கிறேன்ல, சொல்லுங்க. அவசரமாக நேத்ரா, ஒண்ணுமில்லைங்க மிஸ் என்றாள். இடது ஓரம் உட்கார்ந்திருந்த சம்யுக்தாவின் மீது பார்வையை பதித்தார் ஆசிரியை. அவள் மெதுவாக எழுந்து நின்றாள். அவளது கையில் மரப்பாச்சி இருந்தது. இந்த பொம்மையை வச்சுதான் பேசிக்கிட்டு இருந்தோம் மிஸ் என்று மரப்பாச்சி எடுத்து ஆசிரியையின் முன்னால் நீட்டினாள் சம்யுக்தா.
கிளாஸ்ல பொம்மை வச்சு விளையாடிட்டு இருக்கீங்களா? என்ன பொம்மைடி அது என்று சத்தம் போட்டபடியே சம்யுக்தாவிடமிருந்து அதை பிடுங்கிக் கொண்டு போய் தனது டேபிள் மீது வைத்தார். அப்போதுதான் மரப்பாச்சிக்கு போட்டிருந்த பார்பி ஆடையும் அது மென்மையாக இருந்ததையும் உணர்ந்தார். மீண்டும் கையில் எடுத்து பார்த்தார். வித்தியாசமாகப்பட்டது. யாரோடது இது என்று மாணவியரை பார்த்து கேட்டார். அமைதியாக ஷாலு எழுந்து நின்றாள். என்னோடதுதான் மிஸ். இன்டர்வெல்ல நேத்ரா பிடுங்கிட்டு ஓடி வந்துட்டா. ஏய் நேத்ரா, இது அவளோடது தானா? ஆமா மிஸ் என்று நேத்ராவும் தலை குனிந்தபடி எழுந்து நின்றாள். ஓ, ஸ்கூலுக்கு பொம்மை கொண்டு வந்து விளையாடுறீங்களா? கழுத வயசாச்சு, இன்னும் பொம்மையை தூக்கிட்டு திரியுறீங்க. படிக்கிறத தவிர எல்லாம் செய்யுங்க. சரி சரி, இப்ப கிளாஸை கவனிங்க என்று மரப்பாச்சியை டேபிள் மீது வைத்துவிட்டு முதலில் எழுதிய கணக்கை அழித்துவிட்டு அடுத்ததை எழுத தொடங்கிய போதும் அடுத்த பீரியடுக்கான பெல் அடிக்கவும் சரியாக இருந்தது. மரப்பாச்சி பொம்மையை உடன் எடுத்துக்கொண்டு வகுப்பறையிலிருந்து வெளியேறினார் கணக்கு ஆசிரியை. மிஸ் என்று பின்னாடியே ஓடினாள் ஷாலு. என்ன? அந்த பொம்மை? ம், ஈவினிங் வீட்டுக்கு போகும்போது வாங்கிட்டு போ என்று சொல்லிவிட்டு அவர் போய்விட்டார். அடுத்த பீரியட் சமூக அறிவியல். அதுவும் முடிந்த பின் உணவு இடைவேளையில் நேத்ராவும் அவள் தோழிகளும் ஷாலுவை சூழ்ந்து கொண்டனர். ஏய், உண்மையை சொல்லுடி, அந்த பொம்மையில என்னவோ இருக்கு. ஒண்ணுமில்லையே. பொய் சொல்லாதே. முதல்ல அது மரபொம்மை மாதிரி இருந்தாலும் சாஃப்டா இருக்கு. ரெண்டாவது கிரவுண்டில் ஓடுச்சு. ஓடலடி, காத்துல பறந்துச்சு என்றாள் மகா. இல்லடி ஓடுச்சு, நான் பார்த்தேன் என்றாள் நேத்ரா. நாங்களும் தானடி இருந்தோம், அது காத்துல தான் உருண்டு ஓடுச்சு என்று விளக்கம் கொடுத்தாள் சிவானி. ஏய் சும்மா இருங்கடி, அதை அப்புறம் பேசிக்கலாம், முதல்ல இவகிட்ட கேட்போம் என்று அவர்களை அமைதியாக்கிவிட்டு ஷாலுவின் பக்கம் திரும்பி, அந்த பொம்மையில என்னமோ இருக்கு, உண்மையை சொல்லிடு, அதை கையில வச்சிருந்தா நாம நினைக்கிறத பேச முடியாம போகுது, உண்மை மட்டும்தான் சொல்றோம், பொய் பேசவே முடியல என்று கேட்டாள் நேத்ரா. அதெல்லாம் ஒண்ணுமில்லடி, அது சாதாரண மரப்பாச்சி பொம்மை தான், நீங்க சொல்றது எல்லாம் எனக்கு புதுசா இருக்கு என்றாள் ஷாலு. சரி விடுடி, இவ சொல்லுற மாதிரி அது வெறும் மரபொம்மையா கூட இருக்கலாம்ல. மகா சொன்னதை மற்றவர்களும் ஆமோதித்தனர். இல்லடி என்று நேத்ரா ஏதோ சொல்ல முற்பட, சொன்னா கேளுங்க, அது வெறும் பொம்மையா தான் இருக்கும் என்று நேத்ராவின் கையை பிடித்து இழுத்து கொண்டு போனாள் மகா. மற்றவர்களும் பின்னாடியே போனார்கள். நேத்ராவும் மற்றவர்களும் போனது கொஞ்சம் நிம்மதியை தந்தது. சரியாக பூஜாவும் வந்து சேர்ந்தாள். அவளிடம் மரப்பாச்சி செய்த சேட்டைகளை சொல்லி சிரித்தாள் ஷாலு. மதிய உணவுக்கு பிறகு எந்த வகுப்பிலும் ஷாலுவால் கவனம் செலுத்தவே முடியவில்லை. ஆசிரியரிடம் மாட்டிக்கொண்டிருக்கும் மரப்பாச்சி நினைவாகவே இருந்தது. மாலை கடைசி பீரியட் முடியும் வரை பொறுமையாக காத்திருந்தாள். அதுவும் முடிந்து மணி அடித்ததும் தனது ஷோல்டர் பேக் எடுத்துக்கொண்டு முதல் ஆளாக வகுப்பறையில் இருந்து தப்பித்து ஆசிரியர்களின் ஓய்வறை நோக்கி ஓடினாள் ஷாலு. அங்கே புத்தகம் படித்துக் கொண்டிருந்த கணக்கு ஆசிரியை நிமிர்ந்து பார்த்தார். இவள் தயங்கி தயங்கி, மிஸ் அந்த மரப்பாச்சி என்று இழுத்தாள்.
அது ரொம்ப நல்லா இருக்கு. ஆனா இனிமே இதை ஸ்கூலுக்கெல்லாம் தூக்கிட்டு வரக்கூடாது, சரியா என்று கேட்டார் கணக்காசிரியர். சரி மிஸ். அவர் எழுந்து போய் தனது அலமாரியை திறந்து அதிலிருந்து மரப்பாச்சி எடுத்துக்கொண்டு வந்து இவளிடம் கொடுத்தார். அதை வாங்கி கொண்டு thanks miss என்று சொல்லிவிட்டு வேன் நிற்கும் இடம் நோக்கி ஓடினாள். பார்பி பொம்மை பற்றி சில தகவல். பார்பி பொம்மை இது இளம் பெண் பொம்மை. இன்று இதன் தயாரிப்பாளர்கள் அமெரிக்கர்கள் என்றாலும் இவர்களுக்கு முன்னோடியாக இளம் பெண் பொம்மைகளை முதலில் ஜெர்மானியர்கள் உருவாக்கி வந்தனர். அதனை பார்த்த அமெரிக்கர்கள் இதனை உருவாக்கினர். அழகான இந்த பொம்மை பலரையும் கவர்ந்தது. நடக்க முடியாத குழந்தைகளின் ஏக்கத்தை புரிந்து கொண்ட இந்த நிறுவனம் அவர்களைப் போன்றே சக்கர நாற்காலியில் அமர்ந்துள்ள பார்பியையும் உருவாக்கியது. மாற்றுத்திறனுடையோருக்கான முதல் பொம்மையை உருவாக்கியதும் இவர்களே. பார்பி மீது விமர்சனங்களும் பல்வேறு சர்ச்சைகளும் உண்டு. அதெல்லாம் தனி கதை.